நம்ம வெண்பா இருந்துட்டு மல்லி அம்மாவை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா இப்போ ரோடு ரோடா தெரு தெருவா எங்க போறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம அப்படியே வந்து போயினா போய்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம வெண்பாவை வந்து போயினா பாத்துக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரஞ்சிதத்தையும் அவங்க பாட்டியையும் வந்து போயினா பயங்கரமா வந்து போயினா கழுவி கழுவி ஊத்திட்டு இருந்தாங்க. இதுக்காக தான் வந்து போயினா வெண்பாவை பாத்துக்கிறதுக்காக ஒரு கேர் டேக்கர் வேணும்னு சொல்லிட்டு வந்து சொன்னது அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்றாங்க. இது வந்து போயினா இப்போ நம்ம விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு இழப்புன்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம வெண்பாவுக்கு மட்டும் எதுனா ஒண்ணு ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இவங்களா தான் இருக்க முடியும். அதாவது விஜயா மட்டும் தான் இருக்க முடியும். ஏன்னா ஏற்கனவே நம்ம மல்லி வந்து போயினா வெண்பாவை பார்க்கறதுக்காக வரேன், ஒரே ஒரு முறை பார்த்துட்டு மட்டுமான போயிடுறேன், இல்ல வெண்பாவுக்கு புரிய வச்சுட்டு மட்டுமான போயிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஆனா அந்த ஒரு விஷயத்த வந்து போயினா இப்போ யாருமே வந்து கேட்காதனாலையும் அதே சமயம் வந்து போயினா இந்த இடத்துல நம்ம மல்லியை வந்து அங்கேருந்து துரத்தி அடிச்சதுனாலையும் தான் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்டே நடந்துட்டு இருக்கு. ஏன்னா நம்ம மல்லி பார்த்து விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லி இதுதான்ப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்கன்னா வெண்பா ஓரளவுக்கு வந்து புரிஞ்சுட்டு இருந்திருப்பாங்க. இப்படி வெண்பா காணாமலும் வந்து போயினா போயிருக்க மாட்டாங்க. அதாவது காணாம போனாங்க அப்படின்றத விட நம்ம மல்லியை பார்க்கறதுக்காக தான் இப்போ போயிட்டு இருக்காங்க. போற வழியிலேயே வந்து போயினா ஒருத்தர் இருந்துட்டு அதாவது நம்ம வெண்பாவை வந்து போயினா இங்கிருந்து காப்பாத்தி கூட்டிட்டு போக போறாரு. அவரு உண்மையிலேயே நல்ல மனுஷன் தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இவங்க அதாவது விஜய் இருந்துட்டு ரொம்ப டென்ஷன்டா எல்லா இடத்துலையுமே வந்து தேடிட்டு இருக்காங்க. இப்போ வெண்பா மட்டும் கிடைக்கலன்னு வைங்களேன், கண்டிப்பா இந்த ரஞ்சிதத்துக்கும் அவங்க பாட்டிக்கும் சரியா வந்து போயினா திட்டு, அது மட்டும் இல்லாமல் ஏன் இந்த வீட்டை விட்டு வர்றதுக்கான வாய்ப்பு கூட அதிகமாகவே இருக்குது. ஏன்னா வெண்பாவை பார்த்துக்கிறதுக்காக தான் வந்து இப்போ அவங்கள இந்த வீட்லேயே வச்சுருந்தாங்க. இப்போ வெண்பாவே இல்லைன்னு போது ரெண்டு பேருக்குமே வந்து இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான். அடுத்ததாக வந்து இப்போ நம்ம வெண்பா இருந்துக்கிட்டு ரோடு ரோடாக வந்து இப்போ தெரிஞ்சுட்டு இருக்காங்க மல்லி அம்மா வீடு எது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம. முன்ன பின்ன போயிருந்தா கண்டிப்பாக வந்து இப்போ வெண்பா அவளே வந்து கிளம்பி போயிருப்பா. ஆனால் முன்ன பின்ன போகாததுனால தான் இங்கே தான் எங்கேயாச்சும் மல்லி அம்மா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நம்ம வெண்பா வந்து போயினா கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்க வழியிலேயே வந்து போயினா இப்போ வெண்பா இருந்துட்டு அழுதுகிட்டே வந்து போயிட்டு இருக்கிறத நம்ம அதாவது புது மாப்பிள்ளை இருக்காரு பாத்தீங்களா, நம்ம மல்லியை கல்யாணம் பண்ணிக்க போறவரு, அவர் வந்து போயினா இப்போ வந்து வழியில வந்து வர ஆரம்பிச்சாங்க. என்ன இந்த பச்சை குழந்தை வந்து போயினா இப்படி நடந்து போயிட்டு இருக்கே, என்ன யாரா இருக்கும், பக்கத்துல எங்கேயாச்சும் வீடா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வந்து போயினா நின்று பாக்குறாங்க. அந்த கார்லாம் கடந்து வந்து போயினா வெண்பா வந்து போக ஆரம்பிச்சாரா. வெண்பாவோட முகத்துல வந்து போயினா ஒரு பதட்டம், பயம், இன்னொரு பக்கம் வந்து போயினா யாரையோ தேடுற மாதிரி அவருக்கு நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிருது. கடைசியில் அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வாட்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து போயினா வெண்பாவோட கையை பிடிச்சி, ஏம்மா எங்கம்மா போயிட்டு இருக்க நீ, அது மட்டும் இல்லாம கூட யாருமே இல்லை, நானும் கிட்டத்தட்ட வந்து இப்போ ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் உன்னை ஃபாலோ பண்ணிட்டே வந்துட்டு இருக்கேன், நீ என்னடானா எங்கேயோ போயிட்டு இருக்கே, யாரை தேடி தான் போயிட்டு இருக்க, உன் வீடு எங்கம்மா இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் நான் வந்து போயினா மல்லி அம்மாவை தேடிட்டு போயிட்டு இருக்கேன், என் மல்லி அம்மா வந்து போயினா இங்கே தான் எங்கேயோ இருக்காங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கடைசியில நம்ம அதாவது அந்த புது மாப்பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா அது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்துருக்க பொண்ணு பேரும் மல்லின்னு தான் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் யோசிச்சுட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தான் பொண்ணோட ஃபோட்டோ இருந்தால் கொஞ்சம் அனுப்ப சொல்றீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கடைசியில் பொண்ணோட ஃபோட்டோ, அதாவது நம்ம மல்லியோட ஃபோட்டோவை அனுப்பிச்சதுக்கு அப்புறமா அந்த ஃபோட்டோவை வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா கிட்ட காட்டும்போது, ஆமா இவங்க தான் என்னோட மல்லி அம்மா, இவங்க கிட்ட என்ன கூட்டு போறீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புது மாப்பிள்ளைய கூடவே போயிட்டு நம்ம வெண்பா இறங்குறது தான் இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்னே சொல்லலாம். அந்த ஒரு ட்விஸ்ட்னால சூப்பராகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் ஓட போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக எப்படியோ ஒரு வழியாக நம்ம மல்லி கிட்ட போய் சேர்ந்தா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.